நாம் வந்து போன ஒரு முப்பத்தாறு வருஷமாக அங்கே வேலை செய்து ஜீவிக்கிறேன் படுகிறாங்க. நான் கிஷ்கிந்தான்னு உள்ள நிறுவனம் நடத்துறது உண்டு. அதுக்கு மேலே varadarajapuram என்னோட அடாப்டட் டவுன். எங்களோட கொஞ்சம் பிரச்சனைகள் சொல்கிறதுக்காக நாங்கள் எல்லோரும் இங்கே வந்திருக்கு. அது வந்து ரொம்ப வருஷமாக நடக்கிற இஷ்யூஸ். ஃபஸ்ட் அதை பற்றி ஒரு ஒரு இன்ட்ரடக்ஷன் ஃபாதர் கொடுப்போம்.
பத்திரிகையாளர் நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். இந்த நேரத்தில் எங்களுடைய மக்களுடைய நீண்ட கால கோரிக்கையாக இருக்கிற பிரச்சனையை உங்கள் கண் முன்னாடி வைக்க விரும்புகிறேன். ஏன்னா அது கண்டிப்பாக தமிழக அரசினுடைய கவனத்திற்கு செல்ல வேண்டும் என்று ஆசைப்படுகிறோம். நாங்கள் varadarajapuram, எருமையூர், ராயப்பா நகர் பகுதியில் இருக்கிற நீண்ட காலமாக நிலவி கொண்டிருக்கிற பிரச்சனை இது வந்து காஞ்சிபுரம் மாவட்டம் என்றாலும் கூட தாம்பரத்துலேருந்து ஐந்து கிலோமீட்டர் தூரத்தில் உள்ள இடம். இங்கே பெரிய பிரச்சனையாக பார்க்கப்படுதுன்னா அங்கே அடையாறு ஆறு வரைபடத்தின்படி அடையாறு ஆறு வந்து நாற்பத்தி ரெண்டு கிலோமீட்டர் நீளமும் அகலம் பார்த்தீங்கன்னு சொன்னாக்கா அறுபது அடியிலேருந்து இரநூறு அடி வரைக்கும் முன்னாடி இருந்தது. ஆனால் பத்திரிகைகளில் பார்க்கும்போதெல்லாம் இப்போல்லாம் இருபது அடியிலேருந்து நூறு அடிக்குள்ளே தான் இருக்குது. ஏன்னா நிறைய ஆக்கிரமிப்புகள் வந்ததுனால இது ரொம்ப சுருங்கி போயிட்டதுனால இன்றைக்கு வெள்ளம்லாம் வந்து குடியிருப்புகளில் புகுந்து மக்கள் ரொம்ப கஷ்டப்படுறாங்க. ரெண்டாவது மிகப்பெரிய பிரச்சனை அங்கே பார்க்கும் பொழுது இயற்கையாக ஓடக்கூடிய நீர்நிலை கால்வாய்கள் எல்லாம் நிறைய டெவலப்பர்ஸால் மூடப்பட்டிருக்கிறது. இதை வந்து நம்ம எவ்வளோ புகார்கள் கொண்டு போயும் கூட கீழே இருக்கிற அதிகாரிகள்லாம் அவ்வளோ பெருசாக கண்டுக்கிற மாதிரி தெரியல. அதனால தான் இன்றைக்கு பத்திரிகை பத்திரிகையாளருடைய கவனத்திற்கு நாங்கள் கொண்டு வரோம். இதை கண்டிப்பாக இது ரெண்டும் நிவர்த்தி செஞ்சாலே பல பல பேரிடர்கள்லேருந்து மக்களை காப்பாற்ற முடியும்னு நான் நினைக்கிறேன்.
சைடில் அவுட்டர் ரிங் ரோட் போகிறதுண்டு. கீழே வந்து ராயப்பா நகர், மேலே லெஃப்ட் சைடில் எருமையூர், எக்ஸ்ட்ரீம் எண்டில் இது எக்ஸ்ட்ரீம் லெஃப்ட் சைடில் வந்து எங்களுடைய ஒரிஜினல் கிராமம். கிராமத்துக்கு ஒட்டி ஒரு ஒரு புதுசாக ஒரு லே அவுட் வந்திருக்கு. அதோட நெக்ஸ்ட் வந்து கிஷ்கிந்தா. அப்போது இப்போ கிராமத்தில் ரெண்டு ஸ்கூல் உண்டு. எங்களோட மெயின் பிரச்சனை வந்து ஒரு பதினஞ்சு வருஷம் முன்னால் தண்ணி இருந்தது, ஃப்ளட்டு டைமில் தண்ணி நிறைய இருந்தது. பட் அது குடிய சீக்கிரம் அது வந்து போயிட்டே இருந்தது. இப்போது அந்த அவுட்டர் ரிங் ரோடு வந்ததுக்கப்புறம் அப்படி கிடையாது. இந்த அவுட்டர் ரிங் ரோடு கீழே ப்ரொவிஷன் இல்லை, ஆடிக்குவேட் ப்ரொவிஷன் கிடையாது, தண்ணி வடிகிறதுக்குள்ள ப்ரொவிஷன் கிடையாது. வேற ஒரு பிரச்சனை வந்து கிஷ்கிந்தா ரோட்டில், அதாவது வந்து கிஷ்க வரதராஜபுரத்திலிருந்து கிஷ்கிந்தா ரோட்டில் ரோட் சைடில் பிடபிள்யூடி காவா எதுவுமே இல்லை. அதனால் ஸ்டோம் வாட்டர் வந்து ட்ரெயின் ஆகாது.
அப்புறம் அடையார் ரிவரில் மண் வச்சு தான் எம்பேங்க்மெண்ட் உண்டு, காங்கிரீட் வச்சு இல்லை. அடிக்கடி அது உடையிறது உண்டு. அதனால் திடீர்னு நம்மளுக்கு ஒரு எதிர்பார்க்காமலே திடீர்னு ஒரு தண்ணி அட்டாக் வர்றாங்க. எப்போ வரணும் நம்மளால் சொல்ல முடியாது. அந்த ஒரு ரொம்ப மோசமான நிலைமை. அதனால் கண்டிப்பாக நாங்கள் கவர்மெண்ட்டுக்கிட்டே இருந்து இந்த ரோடில் வந்து கெனால் வேணும். அதே மாதிரி ஓ அவுட்டர் ரிங் ரோடு கீழே வாட்டர் பாசேஜுக்குள்ள ஆடிக்குவேட் ப்ரொவிஷன் வேணும். அதை தவிர நம்ம அடையார் ரிவரோட ரெண்டு சைட்லேயும் காங்கிரீட்டு ரீட்டைனிங் வால் வந்தால் தான் எங்களோட ப்ராப்ளம் சால்வ் ஆகும். இப்போது சிட்டி வந்து ஸ்ப்ரெட் ஆகிட்டே இருக்குது. அது வந்து நம்மளால் யாராலேயும் தடுக்க முடியாது. இந்த மாதிரி ஏரியாவுக்கு ஸ்ப்ரெட் சிட்டி ஸ்ப்ரெட் ஆகணும், அப்போ தான் டெவலப்மெண்ட் வரும். பட் டெவலப்மெண்ட் வரும்போது சில கஷ்ட நஷ்டங்கள் எல்லாம் வரும். இப்போது எங்களுக்கு வந்து ஒரு சீரியஸான ஒரு பிரச்சனை, அதை வந்து கிஷ்கிந்தாவுக்கும் கிராமத்துக்கும் நடுவில் வந்து ஒரு லோ லையிங் ஏரியாவில் ஒரு லே அவுட்டு திடீர்னு வந்திருக்கு. அது வந்து தொண்ணூற்றாறு ஏக்கரில் நாங்கள் கூகுள் மேப்பில் பார்த்தபோது நைன் ஹண்ட்ரட் அண்ட் செவன்ட்டி மீட்டர்ஸில் அது வந்து அதில் வந்து இங்கே கிராமத்தில் உள்ள பதினொன்று சால் வந்து மூடி இருக்கு. உண்மையில் எங்கள் கிராமத்தோட தெற்கு சைடில் ஒரு அடையார் ரிவரோட ஒரு கைவழி உண்டு. அந்த கைவழியிலிருந்து தண்ணி பல சாலாக பிரிஞ்சு வந்து அவுட்டர் ரோடிங் ரோடு கீழே வழியாக போயிட்டே இருந்தது. இப்போ திடீர்னு இந்த டெவலப்மெண்ட் வந்ததுனால, இந்த லே அவுட் வந்ததுனால அதெல்லாம் மூடி போயாச்சு. அது வந்து கவர்மெண்ட்டுக்கோட அட்டென்ஷனுக்கு கொண்டு வர்றது எங்களோட ரொம்ப இம்பார்ட்டண்ட்டான ஒரு மிஷன். ஏன்னா இப்போது அந்த டெவலப்மெண்ட் வர்றதுக்கு முன்னால் தண்ணி அடையார் சைடுக்கு போயிட்டே இருந்தது. இப்போது வந்து தண்ணி போகாது, அது வந்து கிராமத்துக்குள்ளே போகும். அது அதனால தான் நான் ஞாபகம் ரொம்ப அந்த விபத்து வர்றதுக்கு முன்னாலே உங்களை எல்லாம் தெரிய வச்சு கவர்மெண்ட்டே தெரிய வைக்கணும்னு உள்ள ஒரு அர்ஜென்சியில் தான் நாங்கள் இங்கே வந்தது. அதாவது வந்து கிராமம் உண்மையில் வந்து ஒரு ஹையர் லெவலில் இருந்த கிராமம் இந்த லே அவுட்டு டெவலப்மெண்ட்னால கிராமம் இப்போ கீழே போயாச்சு. இப்போது இதுக்கெல்லாம் இப்போ நான் கேரளாவிலேருந்து பிறந்து வளர்ந்தவன். எனக்கு இப்போ தெரிஞ்சது கேரளாவில எல்லாம் இந்த மாதிரி மண் கொட்டுறதுக்கு உள்ள சில கைட்லைன்ஸ் உண்டு. யாருக்கும் வந்து சொந்த இஷ்டத்துக்கு சொந்த ப்ராப்பர்ட்டியில் மண் கொட்டி ஹைட் ஏற்ற முடியாது. ஏன்னா அது வந்து பக்கத்தில் இருக்கிற ஆளுகளே அஃபெக்ட் ஆகும். அந்த மாதிரி ஏன்னா ஒருவேளை இருபத்தஞ்சி வருஷம் முன்னால் அந்த மாதிரி கைட்லைன்ஸ் இருந்திருக்க மாட்டேன். இன்றைக்கி டெவலப்மெண்ட்டோட இந்த மாதிரி கைட்லைன்ஸ் எல்லாம் வந்திருக்கு. தமிழ்நாட்டில் அதுவும் அந்த மாதிரி கைட்லைன்ஸ் வரலைன்னு நான் நினைக்கிறேன். இதெல்லாம் தெரிய வைக்கிறதுக்காக அதுக்கு ஒரு நான் இப்போ மழை வர போகிற மழைக்கு முன்னால் இந்த சாலு வந்து கிளியர் பண்ணால் தான், இல்லைன்னா அந்த கிராமம் மொத்தமாக முழுகி போகிறதுக்குள்ள சான்ஸ் உண்டு.